பாண்டுரங்க பக்தர் ஏகநாதர் எவ்வாறு ஒரு புத்தகத்தை ஒரு பக்தருக்கு வலிய தந்ததை பற்றி சத்சரிதம் கூறுகிறது. ஏகநாதரின் இல்லத்தில் தினமும் விஷ்ணு சகஸ்ர நாமாவளி பாராயணமும் பஜனையும் நடப்பது வழக்கம். பக்தர்கள் நிறைய பேர் வந்து கலந்து கொள்வார்கள். ஆனால் பக்கத்து வீட்டு பிராமணர் மட்டும் வரமாட்டார். அவருக்கு நீராடுதல், சந்தியாவந்தனம் என எதை பற்றியும் கவலை இன்றி துராச்சாரமாகவே வாழ்ந்து வருவது பழக்கமாகிவிட்டது. ஏகநாதர் இவரை எவ்வாறேனும் மாற்றிவிட தீர்மானம் செய்து அவரை அணுகி தன்னுடைய வீட்டில் நடக்கும் பூஜையில் கலந்து கொள்ள வருமாறு வற்புறுத்தி அழைத்தார். பூஜைக்கு வந்த பிராமணரின் கையில் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் புத்தகத்தை கொடுத்ததோடு ஒவ்வொரு ஸ்லோகமாக கூறி அதை திரும்ப கூறுமாறு கற்பித்தார். ஒவ்வொரு ஸ்லோகமாக ஏற ஏற பிராமணரின் மனதில் மாற்றம் ஏற்பட்டு அவர் தூய்மையான மனிதராக மாறினார். விஷ்ணு சகஸ்ர நாமாவளியை படிப்பதோ பாராயணம் செய்வதோ நம் மனதை தூய்மை செய்து கொள்வதற்கு சுலபமான நேர்வழி பாதை என்கிறது சச்சரிதம். இதனால் தான் பாபா பல சமயங்களில் தனது பக்தர்களுக்கு பாராயண புத்தகங்களை தந்து அவற்றை படிக்குமாறு வலியுறுத்தினார். பாபா தேகத்துடன் வாழ்ந்த காலத்தில் சீரடி வந்த அவரது பக்தர்கள் எல்லாவித பாராயண நூல்களையும் படித்தும் பிரவசனம் செய்தும் வந்தார்கள் என்பதை அறிகிறோம். பாபாவுக்கும் பிரம்ம வித்தையை இறைவனை அறியும் கல்வி அப்பியாசம் செய்யும் பக்தர்களிடம் அன்பு அதிகம் என்கிறது சச்சரிதம்.